இந்த குழந்தைகளுக்கு என்னை எப்படி நம்ப வைக்கிறதுன்னு தெரியலையே. ஆனா இவங்களை நம்ப வைக்கலைன்னா எனக்கு வாழ்க்கையே இல்லையே.
ஏய், என்ன உனக்கு எப்ப பார்த்தாலும் இதே வேலையா போச்சு.
அங்க பாரு.
பயப்படாதீங்க, நான் ரொம்ப நல்லவன். உங்களை ஒண்ணுமே செய்ய மாட்டேன்.
நீ நீ
ஆமா, நேத்து ராத்திரி உன் கனவுல வந்த அதே பேராச பூதம்தான்.
டேய், நான் கனவு கண்டதை சொன்னதுக்கு நீ நம்ப மாட்டேன்னு சொன்னல, இப்ப பாரு, அந்த பேராச பூதமே நேர்ல வந்துருச்சு.
<laughs>
நீ உண்மையிலே பேராச பூதமா?
ஆமா.
அப்ப நான் புக்ல படிச்சதெல்லாம் உண்மையா?
ஆமாம்.
உன்னதான் அந்த தாத்தா பெட்டிக்குள்ள வச்சு பூட்டிட்டாரே, நீ எப்படி வெளியே வந்த?
நான் என்னை விடுவித்துக் கொள்வதற்கான முயற்சிகளில் என் சாபத்தில் எனக்கு விதிவிலக்கு உண்டு. அதன்படியே இப்போது நான் உங்களை அன்றும் இன்றும் சந்திக்கிறேன். குழந்தைகளா, நீங்கள் இந்த புத்தகத்தில் படித்த அனைத்தும் நிஜம். என்னை விடுதலை செய்ய நான் உங்களை அழைக்க வந்ததும் நிஜம். என்னை நம்புங்கள்.
சரி, நாங்க நம்புறோம். உலகத்துல இத்தனை பேர் இருக்கும்போது எங்களையே தேர்ந்தெடுத்த.
இந்த உலகத்தில் ஒரு சின்ன பூச்சியிலிருந்து பூதம் வரை விதிக்கப்பட்ட விதிப்படிதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறது.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா. நேற்றைய பாவ புண்ணியங்களிலிருந்தே இன்றைய நமது சுகதுக்கங்கள் வழங்கப்படுகின்றன. நீங்கள் முற்பிறப்பில் செய்த நற்செயல்களே இப்பிறப்பிலும் நீங்கள் நல்ல குணங்களை பெற்று திகழ காரணம். அந்த நல்ல குணங்களால் நீங்கள் நல்லவர்களுக்கு நன்மையையும் தீயவர்களுக்கு திருந்த வாய்ப்பையும் கொடுத்து வருகிறீர்கள். நீங்கள் திருடர்களுக்கும் தீவிரவாதிகளுக்கும் பாடம் புகட்டியதையும் கெட்ட எண்ணம் கொண்ட பாலுவை திருத்த எடுத்துக்கொண்ட முயற்சிகளையும் சந்தியாவின் தாய் தந்தை சேர்ந்து வாழ செய்த செயல்களையும் நான் உங்களை தொடர்ந்து வந்து கவனித்துக் கொண்டிருந்தேன். <laughs> பேராசை பூதமான என்னை விடுவிக்க பேராசையே இல்லாத உங்களால் தான் முடியும் என்று நான் முடிவெடுத்தேன். அதனால்தான் உங்களை வந்து அழைக்கிறேன்.
அது சரி, நாங்க வந்து உன்னை விடுதலை பண்றதுனால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுல்ல?
பிரச்சனை வராது, மாறாக பெரும் புகழும் வரும்.
எப்படி?
நான் காவல் காக்கும் அந்த கருவூலத்தில் உள்ள கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள பொன்னும் பொருளும் அரசாங்கத்திற்கு கிடைக்கும். அதை மீட்க நீங்கள் உதவி செய்தவர்கள் என்ற முறையில் உங்களை இந்த உலகமே பாராட்டும், கொண்டாடும். நம்புங்கள்.
சரி, நாங்க யோசிக்கிறோம், அது என்ன பேராசபூதம்? வித்தியாசமான பேரா இருக்கே.
<laughs> இந்த உலகத்தில் மனிதர்கள் மறந்து போன சில விஷயங்களை அவர்களுக்கு அவ்வப்போது ஞாபகப்படுத்த படைக்கப்பட்ட சக்திகளில் நானும் ஒருவன்.
ம்.
ஆசையே அழிவுக்கு காரணம்னு பெரியவங்க சொல்லியிருந்தாலும் இந்த மனுஷங்க ஆசையை ஒழிக்க தயாரா இல்ல. அதனால அப்பப்ப சில அதிரடியான விஷயங்கள் மூலமா அவர்களுக்கு புத்திமதி சொல்றது என்னுடைய வேலை. தகுதியற்ற ஆசைகளுக்கே அழிவு நிச்சயம்னா பேராசை எப்படிப்பட்ட பேரழிவுக்கு வழிவகுக்குங்கிறத நான் உணர்த்துவதால் என் பேர் பேராசை பூதம். <laughs> நீங்க படிச்ச 5 திருடர்கள் கதையில கூட எல்லா பொன்பொருளையும் ஒருத்தனே அடையணும்னு ஒவ்வொருத்தரும் நினைச்சதுனால அந்த 5 பேருமே அழிஞ்சு போனாங்க. ஆக பேராசை கூடாதுன்னு கற்பிக்கிறது என்னுடைய வேலை.
ம்.
இப்போ நானே புதையல் கருவூலத்துல மாட்டிட்டதுனால என்னால வேற யாருக்கும் அந்த அறிவுரைகளை கற்பிக்க முடியல. அதனாலதான் சொல்றேன், தயவு செஞ்சு நீங்க வந்து என்னை காப்பாத்துங்க.
குழந்தைகளா, உங்களுக்கு இப்பவே சொல்லணும்னு அவசியம் இல்லை. நான் இன்னும் 24 மணி நேரம் அவகாசம் தர்றேன். நாளைக்கு இதே நேரம் நான் வரும்போது எனக்கு ஒரு நல்ல பதிலா நீங்க சொல்லுங்க. நான் வர்றேன்.
இது என்ன புது பிரச்சனையா இருக்கு?
இத ஏன் பிரச்சனை நீ நினைக்கிற? பேராச பூதத்துக்கு உதவி செய்யறது மூலமா நாம ஏதோ நல்லது பண்ண போறோம்னு நினைச்சுக்க.
சரி, யோசிப்போம். படு.
ம்.
அந்த லீ அலாவுதீனையை சிறைப்பிடிக்கிற அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டானா?
பூதலோகத்துல பூந்து ஆட்சியை பிடிச்சி அரசனாகிற அளவுக்கு திறமைய சக்தியை வந்த லீயை பார்த்தா அப்பா அடிமை ஆகிட்டான்னு ஆச்சரியப்படுற?
அது இல்ல ஜிலாவுதீன், அந்த லீ என்கிட்ட அடிமைப்பட்டு கிடந்தப்போ, அதாவது மூசா அவனை காப்பாத்தினானே, அந்த நேரத்துல அவனுக்கு அவ்வளவு சக்தி கிடையாது. அதான் யோசிக்கிறேன்.
இதை நம்புறதா வேண்டாமான்னு யோசிக்கிறீங்களா மாயா?
அப்படிலாம் நான் ஒன்னும் யோசிக்கல. அலாவுதீன் இல்லாத சமயத்துல மூசாவோட உயிரற்ற உடலை கொண்டு வந்து நீங்க சொல்லும் போது நான் யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு?
அந்த லீ இப்படி ஏதாவது ஏடா கூடமா பண்ணுவான்னு பயந்துதான் நாங்க அன்னைக்கே அவனை விடுதலை பண்ண வேண்டான்னு தலைகீழ நின்னோம். ஆனா மூசா தான் மனிதாபிமானம், வெளிநாட்டுக்காரன், அது இதுன்னு சொல்லி அவனை விடுதலை பண்ணான். இப்போ அந்த லீ ஒட்டு மொத்தமா இந்த குடும்பத்துக்கே எமனா வந்துட்டான்.
அவன் யமனா வந்தா என்ன, எருமையா வந்தா என்ன? இப்போ சகல சக்தி உள்ள நம்ம எல்லாருமே அந்த லீயை எதிர்க்க ஒரு அணியில திரண்டுட்டோம். இனிமே அந்த லீயால அவ கையை எடுத்து அவ தலைய கூட சொரிஞ்சுக்க முடியாது. அவ அத்தனை நடவடிக்கையும் நாம முடக்கணும்.
இல்ல, அவனை டோட்டலா அடக்கணும்.
அவனை முடக்கிறதும் அடக்கிறதும் போதாது, அவனை உரு தெரியாம அழிக்கணும். குள்ளர்பட புறப்படட்டும். வெற்றிவேல் வீரவேல், வெற்றிவேல் வீரவேல்.
அடங்குங்கடா அறவேக்காடுகளா. ஏற்கனவே அந்த லீ கிட்ட பட்ட பாடு போதாதா? நல்ல வேளை அந்த மூசா மட்டும் வந்து நம்மளை காப்பாத்தலனா இந்நேரம் லீ குடுமியை அவுத்து விட்டுட்டு பேன் தான் பார்த்துக்கிட்டு இருந்திருப்போம்.
அந்த லீக்கு தெரியக்கூடாதுன்னு தான் மூசாவை கொண்டாந்து இங்க போட்டிருக்கோம். நீங்க எல்லாருமா சேர்ந்து எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைங்கிற மாதிரி காட்டி கொடுத்துருவீங்க போல இருக்க.
விட்டா தெருமனையை கூட தாண்ட மாட்டானுங்க. இவனோட பூதலோகம் போறதாவது அந்த லீ அழிக்கிறதாவது.
குருவே, இது ரொம்ப கேவலமா இருக்கு.
ஆமா, ஒரு நூல் எடுத்து தூக்கு போட்டு தொங்குங்க.
எதுக்கு ஆளாளுக்கு அவங்கள திட்டுறீங்க? இதை பாருங்க, மூசாக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு நீங்க வருத்தப்படுறதுக்கு ரொம்ப நன்றி. அவனுக்கு ஏதாவது செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அவனோட உடம்ப அவன் வர வரைக்கும் பத்திரமா பார்த்துக்கோங்க. அதுவே எங்களுக்கு போதும்.
சரிக்கா, நாங்க கண்டிப்பா பாத்துக்கிறோம்.
சரிக்கா, நாங்க கண்டிப்பா பாத்துக்கிறோம்.
படா.
என்னை காக்கும் கடவுளே பட்லி, உனக்கு என்ன குறை வைத்தேன்? எதில் குறை வைத்தேன்? செய்யும் பூஜைகளிலா, படைக்கும் பதார்த்தங்களிலா, இருக்கும் விரதங்களிலா, உன்னை உருக்கும் வேதங்களிலா? சொல், எதில் என்ன குறை வைத்தேன்?
பரமபக்தனே லீஸ்வாங், என்னிடம் குறை கேட்கும் உன் குறை என்னவோ? நான் தந்த வரங்களிலா, அருளிய அருளிலா, கொடுத்த சக்தியிலா? சொல், உன் குறை என்ன?
மூசாவுக்கும் எனக்குமான இந்த ஜீவ மரண போராட்டத்தில் தொடர்ந்து தோல்விகள் என் தோள்களில் தொட்டில் கட்டு ஆட என்ன காரணம்? என் முயற்சிகளின் மூச்சை பிடித்து நிறுத்துவது யார்? என் கனவுகளை கருவறுப்பது எவன்? என் விருந்து மண்டபங்களில் விஷத்தை பரிமாறிப்போன விரோதி யார்? சொல், என் வெற்றியின் சரியான விலாசம் என்ன? சொல்.
நீ கேட்ட அனைத்து கேள்விகளுக்கும் என் ஒரே பதில் காலம்.
காலமா?
ஆம், காலம்தான்.
புரியவில்லை.
கோடையில் மழை பொழியுமா? இரவிலே கதிரவன் தோன்றுமா? பகலிலே பௌர்ணமியை காண முடியுமா?
இல்லையே, இதெல்லாம் சாத்தியமில்லை.
ஆக அது அதற்கு உகந்த காலங்களில்தான் அது அது சாத்தியம்.
ஆமாம்,
அதுபோலத்தான் உன் கனவுகள் பலிக்கும் பொழுதுகளும் இன்னும் புலரவில்லை. உன் வெற்றி மாலைக்கான மலர்கள் இன்னும் மலரவில்லை. காத்திரு, காலங்கள் உன்னை காவியமாக்கும்.
காத்திருக்கிறேன் பட்லி. உன் சொற்களே எனக்கு வேதவாக்கு. இப்போது எனக்கு மூசாவின் உயிரற்ற உடல் இருக்கும் திசை தெரிய வேண்டும்.
அது மாயா என்னும் மந்திரவாதியின் வீட்டில் சகல சக்திகளின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது.
நான் அந்த உடலை கவர்ந்து வர நான் என்ன செய்ய வேண்டும்?
அதை காவல் காக்கும் மனித பூத சக்திகளை செயலிழக்கச் செய்ய வேண்டும்.
எவ்வாறு?
மயங்க வைக்கும் மாயப்புகையால் அவர்களை மூர்ச்சையடையச் செய்ய வேண்டும்.
நன்றி என் தெய்வமே, இனி நான் பார்த்துக் கொள்கிறேன். மங்கி,
இன்னும் என்ன மங்கி, புறப்பட வேண்டியது தானே?
அதைத்தான் நானும் சொல்ல வந்தேன்.
நல்ல வேலை, நான் கூட ஏதோ சவால் விட போறீங்களோன்னு நினைச்சேன். எதுவும் செய்யல. வாங்க போலாம்.
இப்படி காத்திருந்தோம் இந்த வாயில் காவல்காரங்க நம்மள உள்ள விட மாட்டேங்கிறாங்களே. நாம எப்படி உள்ள போறது? நம்ம முன்னோர்கள் யாரு, அவங்க பேர் என்னன்னு தெரிஞ்சாலாவது வெளியிலேருந்து உள்ள போற யார்கிட்டயாவது சொல்லிவிடலாம். நமக்கே அவங்க யாருன்னு தெரியாதப்போ எப்படி யார்கிட்ட யார கூப்பிட சொல்றது?
ஏ பூதகுல சத்திரிய சிறுவனே, உடலோடு வாழ வேண்டிய காலத்தை ஏன் இப்படி ஆன்மாவாக காத்திருந்து வீணடிக்கிறாய்?
உன் பிடிவாதத்தை பார்த்தோ உன்மேல் இரக்கப்பட்டு உன்னை உள்ளே அனுமதித்து விடுவோம் என்று கனவு காணாதே. திரும்பி போய்விடு.
என்னை பார்த்து நீங்கள் இரக்கமோ பரிதாபமோ பட வேண்டாம். ஆணை கிடைத்த பின்னால் அனுமதித்தால் போதும். அது வரைக்கும் நீங்கள் உங்கள் கடமையை செய்யுங்கள்.
நம் பூதகுல இளவரசன் மூசா அல்லவா இவன்? பூதகுலத்தை ஆள வேண்டிய இவன் இங்கு எதற்காக வந்திருக்கிறான்? பூதகுல இளவரசே,
என்னை உமக்கு தெரியுமா?
எம் குல இளவலை எமக்கு எப்படி தெரியாமல் போகும்?
அப்படியானால் நீங்கள் பூதலோகத்தை சேர்ந்தவரா?
ஆம், ஆனால் பூத அரச குலம் அல்ல, குடிமக்கள் குலம்.
அப்படியா?
தீர்காயுசு பெற்ற தாங்கள் ஆன்மாவாக இந்த இடத்தில் காத்திருப்பதுதான் எனக்கு வியப்பாக இருக்கிறது.
என் தாத்தா அலாவுதீனை விடுவிக்கும் பொருட்டு நான் என் முன்னோர்களை காண ஆன்மாவாக வந்திருக்கிறேன். இவர்கள் என்னை உள்ளே போக அனுமதிக்காததால் நான் இங்கேயே காத்திருக்கிறேன். நான் வந்துள்ளதை எனது முன்னோர்களிடம் உங்களால் கூற முடியுமா?
கண்டிப்பாக அவர்களிடம் கூறி அரசருடைய ஆணை பெற்று உங்களை உள்ளே அழைத்துச் செல்கிறேன் இளவரசே. நான் வருகிறேன்.